ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் உதவி செய்வாராக. கிறிஸ்துவினிடத்துல நடத்துகிற நட்சத்திரங்களா? நீங்கள் நட்சத்திரங்களா இருக்கிறீர்கள், மற்றவர்களே கிறிஸ்துவினிடத்துல நடத்துகிற நட்சத்திரங்களா? உலகத்துல நாம் எல்லாரும் நட்சத்திரங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 800 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் நட்சத்திரம் தான், ஸ்டார் தான் நம்ம எல்லாரும். 2000 கோடிக்கு மேல நட்சத்திரங்களை சயின்டிஸ்ட் எண்ணி பார்க்கிறான். ஆனாலும் அவங்களால முடியல, எண்ண முடியல. ஏனென்றால் அவைகளை உண்டாக்கினவர் ஆண்டவர், அவைகளை படைத்தவர் ஆண்டவர். அந்த நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு நாமும் ஒரு நட்சத்திரமா இருக்கிறோமா என்று பைபிளான வந்த பிற்பாடு தான் தெரிந்தது சயின்டிஸ்ட். ஒரு குழந்தை பிறந்தால் ஒரு நட்சத்திரம் உதிக்கும். ஒரு குழந்தை இறந்தால், ஒரு மனுஷன் இறந்தால் ஒரு நட்சத்திரம் மறைந்து போகும் என்று அற்புதமாக சயின்டிஸ்ட் நல்ல ஒரு வார்த்தை எடுத்து வரைத்தார்கள். எங்கிருந்து என்றால் பைபிள் இருந்து. தானியேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், தானியேல் 12:3, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியை போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களை போலவும் என்றென்றைக்கும் பிரகாசி என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களை பிரகாசிப்பார்கள். நீதிமான்கள் நட்சத்திரங்கள். அநேகர் நீதியாகிய இயேசுவினிடத்தில் நடத்தப்படுகிறார்கள், நீதியான தேவனிடத்தில் நடத்தப்படுகிறார்கள். நீதிமான்கள், உத்தமர்கள், உண்மையானவர்கள், ஞானவான்கள், ஆத்மாவை ஆதாயப்படுத்துகிறவர்கள். எனவே ஒரு ஸ்டாரா இருக்கிறாங்க. நாம் எல்லாரும் ஒரு ஸ்டார், நீங்க ஒரு ஸ்டாரா இருக்கிறீங்க என்பது குறித்து மறந்து விடக்கூடாது. நீங்க ஒரு நட்சத்திரமா இருக்கிறீங்க, மறந்து விடக்கூடாது. நீங்க ஒரு ஸ்டாரா இருக்கிறீங்க, மறந்து விடக்கூடாது. ஆகவே எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 17 யாக்கோபுல ஒரு நட்சத்திரம் உதிக்கும். எண்ணாகமம் 24:17 வசனத்துல அந்த நட்சத்திரம் யார் என்று பார்த்தார்கள், அதுதான் இயேசு கிறிஸ்தானவர். மீகா புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தை ஆராய்ச்சி பார்த்தாங்க சாஸ்திரிகள், இயேசு கிறிஸ்தானவர் பெத்லகேமில் பிறப்பார். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல யூதருக்கு ராஜாவா பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கில் அவருடைய நட்சத்திரத்தை கண்டு நாங்கள் ஆராய்ச்சி செய்து வந்திருக்கிறோம். அந்த நட்சத்திரம் இயேசு கிறிஸ்தானவர் பிறந்தவுடனே உதித்த ஒரு நட்சத்திரம். அவர் ஒரு ஸ்டார்.
ஆகினால்தான் கேசட்டுக்கு ஒரு பேர் வச்சேன், சூப்பர் ஸ்டார் ஜீசஸ். நாம் எல்லாரும் ஸ்டாரா இருக்கிறோம். அவர் super star, super super star, super natural. அவர் தான் ஆண்டவர், அற்புதமான ஆண்டவர். அந்த ஸ்டாரை பார்த்து வந்தாங்க. 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்துல வழி தவறி போன பிற்பாடு மீண்டும் 9ஆம் வசனத்துல அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டு மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்களாம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். எனவே அந்த ஸ்டாரை பார்த்த உடனே சாஸ்திரிகளுக்கு ஒரு மிகுந்த சந்தோஷம் வந்துச்சு. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான ஆண்டவர், அதிசயமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஸ்டாரா இருக்கிறார் என்பது குறித்து சாஸ்திரிகள் அறிந்தார்கள். நாங்களும் சாஸ்திரிகள் சொன்னாங்க, நீங்களும் சாஸ்திரிகள் சொன்னாங்க. ஹபிள் டெலிஸ்கோப் என்ற கருவியை கொண்டு சயின்டிஸ்ட் நிறைய பார்த்தாங்க. அவங்களால எண்ணவே முடியல. எண்ணி பார்க்கறாங்க, எண்ண முடியல. சங்கீதம் 147ஆம் சங்கீதம், சங்கீதம் 147ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்துல அவர் நட்சத்திரங்களை இலக்கம் எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிடுறாரு. அதனால யோபு புஸ்தகத்துல நான் வாசிக்கிறோம் இல்லையா, யோபு 38ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல அருமின் நட்சத்திரம், விடிவெள்ளி நட்சத்திரம், இவ்வளோ இல்லை எத்தனையோ பேர்கள் இருக்கு. நட்சத்திரங்களுக்கெல்லாம் பேர்களை வைத்து அழைக்கிறார். இன்னைக்கெல்லாம் அந்த அந்த பேர்களெல்லாம் சில பேருக்கு சினிமா துறையில் இருக்கிறவங்க, அழகு போட்டியில் பியூட்டியாக இருக்கக்கூடியவங்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, விளையாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, பல துறைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த பேர்களை வைத்து அவர்களுக்கு அந்த அவார்டுகளை கொடுக்கிறத பார்க்கிறோம். அவர்களெல்லாம் தனக்கு இருக்கிற திறமையினால சம்பாதிக்கிற அந்த பேர்கள், ஸ்டார்கள். உண்மையாலுமே எல்லாருமே ஸ்டார் தான். ஏழையானாலும் தரித்திரனானாலும் பிச்சைக்காரனானாலும் பணக்காரனானாலும் கோடீஸ்வரன் ஆனாலும் எல்லாருக்கும் ஆண்டவர் வைத்திருக்கிற ஸ்டாராக இருக்கிறாங்க பூமியில். அவங்க செயல் மூலமாக, டேலண்ட் மூலமாக அந்த பேரை சம்பாதிக்கிறார்கள். உங்களாலும் சம்பாதிக்க முடியும். நீங்கள் ஒரு ஸ்டாராக இருக்கிறீங்க. பூமியில ஸ்டாராக விளங்கி பேர் எடுப்பதற்கும் தேவன் உங்களை பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14 முதல் 18. 6 நாள் சிருஷ்டியில 4வது நாள் ஆண்டவர் சந்திரனும் சூரியனையும் படைத்தார், நட்சத்திரங்களை படைத்தார். கால குறிப்புக்காக, நாட்களுக்காக, வருஷங்களுக்காக அவைகளெல்லாம் படைத்தார் என்று வேதம் சொல்கிறது. தேவன் படைத்தார்.
சங்கீதம் 19ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல 1 முதல் 6 வசனங்களில் வானங்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிறது. அதை அலங்காரமா வைத்தார், கால குறிப்புக்கு வைத்தார், நாட்களுக்கு வைத்தார். சங்கீதம் 104ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம், சங்கீதம் 104ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம், அவர் சந்திரனை படைத்தார், கால குறிப்புக்காக சந்திரனை உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14, 15, 16. நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், உங்கள் வெளிச்சத்தை புறஜாதிகளை கண்டு பிதாவாகி தேவனை மகிமைப்படுத்த கடவார்கள் என்று வேதம் சொல்கிறது பார்க்கிறோம். எனவே பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பாருங்களேன். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்களில் நீங்கள் வேத வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களை போல உலகத்துல பிரகாசிக்கிற நீங்கள், பிலிப்பியர் 2:14 சுடர்களை போல, 14, 15 சுடர்களை போல இருக்கிறீங்களா? நீங்க சுடர்களை போல, நட்சத்திரங்களை போல. ஆகையினாலதான் ஆண்டவராய் தேவன் அற்புதமாக தேவன் நம்ம ஒரு ஸ்டாராக பார்க்கிறார். நட்சத்திரங்கள் தேவனை துதிக்கிறது. Praise to God. அற்புதமான ஆண்டவர், ஆண்டவரை துதிக்கிறது பாருங்க. 148ஆம் சங்கீதம் முழுமையா நீங்க பாருங்க. சங்கீதம் 148ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்துல, சந்திரனே, சந்திர சூரியனே, நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள். காற்று அவரை துதி, தண்ணீரே அவரை துதி, மலைகளே அவரை துதி, சமுத்திரமே அவரை துதி, கற்களே அவரை துதி, பள்ளத்தாக்கே அவரை துதி, மேகங்களே துதியுங்கள், மிருகங்களே துதியுங்கள், பறவைகளே துதியுங்கள், சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிக்க கடவுள். சங்கீதம் 148ஆம் சங்கீதம் அற்புதமான சங்கீதம். சிருஷ்டியே ஆண்டவரை துதித்துக் கொண்டு, ஆண்டவருடைய படைப்பு, அவர் சிருஷ்டி அவர் துதிக்கிறது. அவருடைய சிருஷ்டி அவரை மகிமைப்படுத்துகிறது. அவருடைய சிருஷ்டி ஆண்டவர் குறித்து பிரதிபலிக்கிறது, அறிவிக்கிறது. நாளுக்கு நாள் ஆண்டவர் தன்னுடைய வேலையை செய்து உலகம் வேகமா சுற்றுகிறது. 9 கிரகங்கள், சூரிய குடும்பம் பூமியை சுற்றுகிறது. 24 மணி நேரமும் சுற்றுகிறது. 1 ஹவருக்கு பூமி எவ்வளவு வேகத்தில் சுற்றுது என்றால் 1,11,600 வேகத்தில் பூமி சுற்றுகிறது. 1,11,600 வேகத்தில் ஒரு மணி நேரத்துக்கு பூமி சுற்றுகிறது பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நம்பால தண்ணி போட்டு சுத்துறான், ரோடு ரோடா, ஊரு ஊரா. ஆண்டவர் சிருஷ்டி அவர் வேலை செய்கிறது, அவர் ஆப்ரேட் பண்ணுகிறார், அது வேலை செய்கிறது பார்க்கிறோம். நாம் எல்லாரும் ஆண்டவரை பிரதிபலிப்பதற்கும் அவருடைய சுவிசேஷத்தை, அவருடைய வார்த்தைகளை சொல்வதற்காக நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று மறந்துவிடக் கூடாது என்பதை குறித்து இன்றைக்கு நீங்க கிறிஸ்துவினிடத்துல நடத்தப்படுகிற நட்சத்திரமா?
2025ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் அற்புதமாக நீங்க அநேகரை நீதிக்குட்படுத்துகிற ஞானவான்களாக, உத்தமர்களாக நீங்கள் விளங்க வேண்டும் என்பது குறித்து வேதம் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். யோபு புஸ்தகம் 38ஆம் அதிகாரம், யோபு 38ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல விடிவெள்ளி நட்சத்திரங்கள் ஏகமா பாடுகிறதாம். தேவதூதர்கள் பாடிக்கொண்டு இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் நட்சத்திரம்னு பேர். நீங்களும் ஒரு நட்சத்திரமா இருக்கிறீங்க. இன்னைக்கு பாடுகிற பாடகர்களுக்கு ஸ்டாரா எத்தனை பேர் இருக்கிறாங்க? கிறிஸ்தவர்களே நிறைய பேர், விசுவாசிகள், பாஸ்டர்கள், எத்தனை பேர் பாட்டு பாடி ஸ்டாரா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன ஸ்டாரு, எவ்வளோ ஸ்டாரு, எத்தனை பேர் உங்களுக்கு பேர் ஞாபகம் வந்துடும். எவ்வளோ பாடல் புத்தகம், எவ்வளோ கேசட்டு, எவ்வளோ யூடியூப். It is wonderful. அதனால தான் நானும் கேசட்டுக்கு சூப்பர் ஸ்டார் ஜீசஸ்ன்னு பேர் வச்சேன். நீங்கள் யூடியூப்பில் என்னோட நம்பரை போட்டாவே சூப்பர் ஸ்டார் ஜீசஸ் அப்படின்னு வந்து அது பிற்பாடு தேவதானம்னு வரும். ஏன்னா அவர் தான் ஸ்டார், அழியாத ஸ்டார். இவங்கெல்லாம் நடித்து வாங்கக்கூடிய ஸ்டார்கள். பட் அவர் ஸ்டாராகவே இருக்கிறார். நம்மையும் ஸ்டாராக படைத்திருக்கிறார். எரேமியா புஸ்தகம் 33ஆம் அதிகாரம், எரேமியா 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். எரேமியா 33 22ஆம் வசனத்துல எண்ண முடியாத நட்சத்திரங்கள், எண்ண முடியாத கடற்கரை, எண்ண முடியாத கடற்கரை மணல், எண்ண முடியாத நட்சத்திரம் ஆவணமாக தாவீதின் சந்ததியும் லேவியார்களையும் என் ஊழியக்காரர்களை உருவாக்குவேன்னு சொன்னார் தேவனாய் கர்த்தர். ஆகியனால தான் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் உனக்கு பிள்ளை கொடுப்பேன் என்று சொன்ன உடனே அவர் சந்தேகப்பட்டு ஒரு கேள்வி கேட்ட உடனே தேவன் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அவர் கரத்தை பிடிச்சு கொண்டாந்து வெளியே நிப்பாட்டி வானத்தை அண்ணாந்து பாரு, எந்த நட்சத்திரங்கள் என்ன கூடுமானால் என்ன, கடற்கரை மணலை என்ன கூடுமானால் என்ன, உன் சந்ததி இவ்வளோ இருக்கு. ஆபிரகாம் வானத்தில் இருக்க நட்சத்திரம்லாம் பார்க்கிற ஒவ்வொரு சந்ததியாக, ஒவ்வொரு கோத்திரமாக, ஒவ்வொரு குடும்பமாக, ஒவ்வொரு மனிதனாக. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நட்சத்திரங்களாக உன் சந்ததிகள் இருக்கும். நம்முடைய ஆண்டவர் அற்புதமான ஆண்டவர். ஆகவே அருமையான அந்த ஸ்டார் நட்சத்திரங்கள் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25, 26 வாசிக்கிறோம். பவுலும் சீலாவும் அந்த ஸ்டார் துதித்து பாடுகிற பொழுது கட்டுகள் உடைந்தது, கதவுகள் திறக்கப்பட்டது, சிறைச்சாலை கதவு உடைந்தது. அற்புதமாக நீங்க ஸ்டாரா இருக்கிறீங்க. நீங்க ஆண்டவர் துதிச்சு பாடுனா அற்புதம் நடக்கும். கிறிஸ்து நடத்துல நடத்துகிற நட்சத்திரங்களா இருக்கிறீர்களா?
வேதத்தில் நிறைய காரியங்கள் ஆல்ரெடி இந்த ஸ்டாரை குறித்து we are star, நம்ம நட்சத்திரங்களாக இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் செய்திகள் இருக்கு, மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்தவர்கள் நட்சத்திரங்களா இருக்கிறோம், வெளிச்சம் தருகிற நட்சத்திரங்களா இருக்கிறோம், தேவனை துதிக்கிற நட்சத்திரங்களா இருக்கிறோம், தேவனை பாடுகிற நட்சத்திரங்களா இருக்கிறோம், தேவனுடைய கிரிகளை வெளிப்படுத்துகிற நட்சத்திரங்களா இருக்கிறோம், தேவனுடைய சுவிசேஷத்தை வெளிப்படுத்துகிற நட்சத்திரங்களா இருக்கிறோம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல ஆனந்த சந்தோஷத்தை தருகிற நட்சத்திரங்களாக. ஒரு நட்சத்திரத்தை பார்த்தா எவ்வளவு சந்தோஷம் நமக்கு. கிறிஸ்மஸ் வந்தா ஒவ்வொரு வீட்டான நட்சத்திரம், சபை அழகுபடுத்த நட்சத்திரம், தெருவு நட்சத்திரம், உங்க ஃபங்க்ஷன் ஹால் நட்சத்திரம், உங்க காஸ்பல் மீட்டிங் நடத்துகிற இடத்துல நட்சத்திரம் உதித்தா எப்படி இருக்கும்? அற்புதமான ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆகவே நீங்க நட்சத்திரங்களாக வழி நடத்துகிற நட்சத்திரங்களாக. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்துல சாஸ்திரிகளை கிறிஸ்து நடத்துகிற நட்சத்திரமாக இருந்தது. நீங்களும் உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு நடத்துல நடத்துகிற நட்சத்திரங்களாக அநேக இருளில் இருக்கிற நட்சத்திரங்கள், இருளில் இருக்கிற நட்சத்திரங்கள். யூதாவின் புஸ்தகம் ஒரே அதிகாரம் தான், அது ஒரு வசனம் காணப்படுகிறது. 13ஆம் வசனம், தங்கள் அவமானங்களை நுரைத்தழுகிற அமளியான கடல்களும் மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரங்களா இருக்கிறார்கள். இவர்களுக்காக என்றென்றைக்கு காரில் வைக்கப்பட்டு கார் இருளில் இருக்கிற நட்சத்திரங்கள், அலைகிற நட்சத்திரங்களா இருக்கிற ஜனங்களை பார்க்கிற கோடான கோடி ஜனங்கள், அந்த ஜனங்கள் எல்லாரும் காரில் இருக்கிற நட்சத்திரங்கள், அலைகிற நட்சத்திரங்களை இயேசு நடத்துகிற நட்சத்திரங்களாக விளங்க வேண்டும் நீங்க. ஆகவே இயேசு நடத்துல நடத்துகிற நட்சத்திரங்கள். யோவான் 4ஆம் அதிகாரத்துல சமாரியா பெண்ணை பார்க்கிறோம். சமாரியா பட்டணத்தையே கிறிஸ்துவாகிய நட்சத்திரத்துல அவர் இடத்துல நடத்துகிற நட்சத்திரமாக விளங்கிடுச்சு அந்த பெண்மணி. அந்த பெண்மணிக்கு தவறான நட்சத்திரம் பேர் தான், தவறான நட்சத்திரம். பட் அந்த தவறான நட்சத்திரம் மார்க்கம் தப்பி போனதை தேவன் மார்க்கத்தில் வரும்படியா நானே வழி சத்தியம் ஜீவன் என்ற வழியில நடத்தினார். அந்த ஆண்டவர் நீ ஒரு ஸ்டாருமான்னு சொன்னார். அந்த ஸ்டார் சமாரியா பட்டணத்தை ஸ்டார் இடத்துல கொண்டு வந்து விட்டது. நீங்க யோவான் 1ஆம் அதிகாரத்துல 40 முதல் 51 வசனங்களில் ஒரு அந்திரேயா, ஒரு பிலிப்பு, ஒரு பேதுரு, ஒரு நாத்தான்வேல், இவங்களை ஒவ்வொருவரை சந்திச்சு இயேசு இடத்துல கொண்டாந்து விட்டாங்க. நாசரேத்திலிருந்து நன்மை வருமா? ரட்சகர் வந்து இருக்கிறாரா? நாத்தான் பார்க்க வந்தார், பிலிப்பு பார்க்க வந்தார், அந்திரேயா பார்க்க வந்தார், பேதுரு பார்க்க வந்தார்.
யோவானுடைய சீடர்கள் எல்லாரும் இந்த இடத்துல பார்க்க வந்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நடத்துகிற நட்சத்திரங்களாக இருக்க வேண்டும். சீரியா தேசத்துல சிறைப்பிடித்து கொண்டு போன 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1 முதல் சில வாக்கியங்கள். நாகமானுடைய வீட்டில் ஒரு சிறுமை, இஸ்ரவேல் தேசத்திலிருந்து கடந்து போன ஒரு சிறுமி ஒரு ஸ்டாராக விளங்கினார். என் ஆண்டவனுடைய நாகமான் குஷ்டரோகம் இஸ்ரவேலில் இருக்கிற எலிசாவின் இடத்துல போனா தீர்க்கதரிசி இடத்துல குணமாகுவார். இயேசுவின் இடத்துல நடத்துகிற நட்சத்திரம் ஒரு சிறு பெண். நீங்க பெருமையா சொல்லுவீங்க, என் பிள்ளை அமெரிக்காவில் இருக்கு, ஆப்பிரிக்காவில் இருக்கு, லண்டன்ல இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்கு, மலேசியாவில் இருக்கு, ஜெர்மனில இருக்கு, இப்படியெல்லாம் வெளிநாடுகள் பேர்களை சொல்லுவீங்க. உன் பிள்ளையால ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டாங்களா? பைபிளை வாசிக்கிறானா? ஜெபிக்கிறானா? ஆலயத்துக்கு போறானா? அவன் ஸ்டாரா இருக்கிறானா? ஒருவருக்கு ஆண்டவர் குறித்து சொல்றானா? நீங்க பெருமையா சொல்றீங்க, என் பிள்ளை வெளிநாடுல இருக்கிறான். ஆனா உன் பிள்ளை ஸ்டார் தான். அந்த ஸ்டார் இயேசுவினிடத்தில் நடத்துகிற ஸ்டாரா இருக்கா இல்லையா? ஆகவே கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நீங்க எல்லாரும் ஸ்டாரா இருக்கிறீங்க என்பதை குறித்து மறந்து விடாதீங்க. கிறிஸ்துவினிடத்துல நடத்தப்படுகிற ஸ்டாரா இருக்கிறீங்களா? நாம் எல்லாரும் சூப்பர் ஸ்டார்களா இருக்கிறோம். சூப்பர் ஸ்டார் ஆக்கி இயேசுவினிடத்துல இந்த 2025ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் நாட்களில் இயேசுவினிடத்தில் நடத்துகிற ஸ்டாராக மாறுங்க. இயேசுவினிடத்தில் நடத்துகிற ஸ்டாரா மாறுங்க. இயேசு விசுவாசிங்க. கிறிஸ்துவினிடத்தில் நடத்துகிற நட்சத்திரமா நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.